முன்னதாக திருவாரூர் பள்ளிவாசல் இமாம் மௌலானா மௌலவி முஹம்மது ஃபஹீம் மிஸ்பாஹி ஹஸ்ரத் அவர்கள் நமக்கு முன்னால் சிறிது நேரம் உரையாற்றுவார்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك. صدق الله العظيم. உத்தம நபியின் உதய தின விழா தொடர் சொற்பொழிவினுடைய தலைவர் மற்றும் முன்னிலை வகிக்கின்ற உலமா பெருமக்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், சிறுவர்கள், என்றும் பேணி பாதுகாக்கக்கூடிய பெண்ணினத்தின் தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சங்கைக்குரியவர்களே, மீலாது விழாக்கள் என்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வை, அவர்களுடைய வரலாற்றை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு உன்னதமான நோக்கில் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து தொடர் சொற்பொழிவுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மூன்று செய்திகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி கூறிவிட்டு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கின்றேன். உலகத்தில் கொண்டாடப்படுகின்ற பிறந்த நாள் விழாக்கள் போன்று அந்த விழாக்கள் என்பது வேறு ரகம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொண்டாடப்படுகின்ற இந்த மீலாது மௌலிது, அவர்களுடைய பிறந்த நாளை ஒட்டி கொண்டாடப்படுகின்ற தொடர் சொற்பொழிவுகள் வேறு ரகம்.
எந்த விதத்திலும் பிரயோஜனம் இல்லாத நீயெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகின்ற பொழுது உலகமே அவர்களை கொண்டு பயன்பெற்று கொண்டிருக்கின்றது. பயன்பெற்ற ஒரு மா மனிதருக்கு மீலாது விழாக்கள் அவர்களுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய நிகழ்வை நடப்பது என்பது ஒரு உன்னதமான பாக்கியமான ஒரு விஷயம். பல இடங்களில் நாயகத்தின் வரலாறை 12 நாளும் தொடர் சொற்பொழிவாக அவர்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை பேசி முடிப்பார்கள். அந்த தொன்மை இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் நம்முடைய கொடிக்கால் பாளையத்திலும் தொடர் சொற்பொழிவுகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கியாம நாள் வரை நடக்கக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மீலாது விழாக்களில் அப்படி என்ன சொல்லப்படுகிறது, ஏன் இது கொண்டாடப்படுகிறது என்று பார்க்கின்ற பொழுது, மீலாது விழாக்களும் மௌலிதுகளும் என்றாலே அலர்ஜியாக இருக்கின்ற சிலர்கள் இதில் ஏதோ புரியாத புதர்களாக நினைத்து அதை விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மீலாது விழாக்களில் நடனமோ களியாட்டங்களோ போன்ற எந்த விதமான டான்சுகளோ நடக்கவில்லை. ஆனால் மீலாது விழாக்களில் முழுக்க முழுக்க நாயகத்தின் வரலாற்றை உலமா பெருமக்கள் ஒன்று குர்ஆனை பேசுவார்கள் அல்லது ஹதீஸ்களை, இஸ்லாத்தினுடைய கருத்தியல்களை சொல்லுவார்கள். வெறும் இது அது மட்டுமல்லாமல் மீலாது விழாக்கள் பல்வேறு பரிணாமங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது நாயகத்தின் வரலாற்றை சிறுவர்களுக்கு, மக்தப் மதரசா மாணவர்களுக்கு போட்டியாக வைத்து பரிசளித்து அல்லது சில இடங்களில் ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய விதத்திலே பல்வேறு பரிணாமங்களில் மீலாது விழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த மீலாது விழாக்கள் என்பது நமக்கு நாயகத்தின் வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு அவர்களுடைய உள்ளத்திலே இந்த நாயகத்தின் வரலாற்றை கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரே வேலையைத்தான் இந்த மீலாது விழாக்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபிலே கல்லடிப்பட்டார்கள் என்ற வரலாறு பெரியவர்களுக்கு என்றால் அது பழைய வரலாறாக இருக்கலாம். இங்கு இருக்கக்கூடிய சிறியவர்களுக்கு, சிறுவர்களுக்கு அவர்களின் வரலாற்றின், நாயகத்தின் வரலாற்றின் ஈரத்தை சொட்ட சொட்ட அவர்களின் உள்ளத்தை போய் கொண்டு போய் சேர்க்கின்ற வேலையைத்தான் இந்த மீலாது விழாக்கள் செய்யப்படுகிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த மீலாது விழாக்களின் மூலமாக இஸ்லாத்தை எத்தனையோ பேர் நாயகத்தின் வரலாற்றையும் இஸ்லாத்தையும் தெரிந்து கொள்ள முனைகிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இரண்டாவதாக மேற்கூறிய வசனத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ரஃபஅனா லக திக்ரக் என்பதாக குறிப்பிட்டான். நாயகத்தை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது, நாயகமே உங்களுடைய புகழை நாம் உயர்த்தி விட்டோம், உங்களுடைய கீர்த்தியை நாம் உயர்த்தி விட்டோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வசனத்தை கொண்டு வருகின்ற பொழுது நாயகத்திடம் கேட்கிறார்கள், எப்படி உங்களை புகழை உயர்த்தினான் அல்லாஹ் என்பதாக கேட்கின்ற பொழுது அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வல்லாஹு அஅலம், அல்லாஹ்வே நன்கு அறிந்தவன் என்பதாக குறிப்பிட்ட பொழுது, அப்பொழுது அல்லாஹ் இந்த செய்தியை உங்களிடம் சொல்ல சொன்னான் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். லா உதுகுரு இல்லா துகிர்த மஇ, எங்கெல்லாம் அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்றானோ அங்கெல்லாம் நாயகத்தை சேர்த்தே அல்லாஹ் குறிப்பிடுவான். பாங்கு சொல்கின்ற பொழுது, அதான் சொல்கின்ற பொழுது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லப்படும். அதே போன்று குர்ஆனில் எத்தனையோ இடங்களில் வஅதீஉல்லாஹ வஅதீஉர் ரசூல, எல்லா இடங்களிலும் அல்லாஹ்வை பற்றி பேசப்படுகின்ற போதெல்லாம் அங்கு நாயகத்தையும் சேர்த்தே குறிப்பிடுவான். இப்படித்தான் நாயகத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களின் புகழை உயர்த்தினான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த தொடர் சொற்பொழிவுகள் மீலாதின் மூலமாகவும் மௌலிதி மூலமாகவும் நாம் எவ்வளவு தான் நாயகத்தை நாம் புகழ்ந்தாலும் கமா ஹக்குஹு, அவர்களுடைய தகுதிக்கேற்ப அந்த முழு மனிதனுடைய முழு மனிதருக்குரிய அந்த புகழை நம்மால் புகழ முடியாது. அது நாம் அவர்களை புகழ்வதால் அவர்களுடைய புகழ் உயரப்போவதில்லை. அவர்களை புகழ்வதால் நாம் புகழ்வடைகின்றோம், நாம் மேன்மை அடைகின்றோம். நம்முடைய வார்த்தைகளை நாம் புகழ்ந்து கொண்டுகிறோமே தவிர நம்முடைய புகழ்வதனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த புகழும் அவர்களுடைய தரஜாவும் உயரப்போவதில்லை. அப்படி என்றால் நாம் நாயகத்தை புகழ்வதின் மூலமாக நாம் மேன்மை அடைகின்றோம் என்கின்ற செய்தியை அல்லாஹ் இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான். மூன்றாவதாக கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அவர்கள் உலகத்தினுடைய எல்லா படைப்புகளையும் விட ஆகச் சிறந்தவர்கள் என்பது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரால் மீலாது விழாக்களை போட்டு நாம் சொல்கின்ற அந்த வார்த்தை அல்ல, அது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாயால் வந்த வார்த்தை. கசீதத்துல் புர்தாவிலே இமாம் ஷரஃபுத்தீன் பூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த வெண்பாக்களை அந்த அமின் ததக்குருஜி ராணிம்பி தீசலமி என்று சொல்லுகின்ற அந்த 166 வெண்பாக்களை கொண்டு அந்த கன்னிகளை எழுதி கொண்டு வருகின்ற பொழுது ஷரஃபுத்தீன் பூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு இடத்திலே நின்று விடுவார்கள். ஃபமப்லகுல் இல்மி ஃபீஹி அன்னஹு பஷருன். நாயகமே, என்னுடைய இல்மெல்லாம் உலகத்தில் உள்ள அனைத்து இல்முகளும் சொல்கின்றது நீங்கள் சாதாரண மனிதர்கள் என்று. அப்படியே அவர்கள் எழுதுகோலை வைத்துவிட்டு உறங்கிவிட்டார்கள். இரவிலே அந்த கனவிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வருகின்ற பொழுதே அந்த ஆரம்பத்திலிருந்து அவர்கள் படித்தார்கள். படித்துவிட்டு இந்த அடிக்கு அடுத்ததாக, நாயகமே நீங்கள் யார், உங்களை நான் அடுத்தவரை எப்படி புகழ்வது என்று குறிப்பிட்டு கேட்கின்ற பொழுது இமாம் ஷரஃபுத்தீன் பூஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ அன்னஹு கைரு ஹல்கில்லாஹி குல்லிஹிமி. அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் உண்டான எல்லா படைப்புகளையும் விட ஆக சிறந்தவர்கள் என்று நீங்கள் அதில் எழுதுங்கள். வ அன்னஹு கைரு ஹல்கில்லாஹி குல்லிஹிமி என்பதாக எழுத சொன்னார்கள். அது வெறும் ஷரஃபுத்தீன் பூஸ்ரி அவர்களுடைய வார்த்தை மட்டுமல்ல, இடையிடையே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாயால் வந்த வார்த்தையும் இடைப்பட்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லா நாட்டுகளில் எல்லா ஊர்களிலும் அவர் ஓதப்படுகின்ற மிக முக்கியமான கசீதத்துல் புர்தா. இது அல்லாஹுவினால் மக்பூலியத்தை பெற்றது. ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரால் நடத்தப்படுகின்ற அந்த மீலாது விழாக்களை தொடர்ந்து இதை நடத்தி அடுத்த தலைமுறைக்கு நாம் வரலாற்றை கொண்டு போய் சேர்த்து நாயகத்தின் பிரியத்தை முகப்பத்தை நாம் பிரியத்தை ஏற்படுத்தி அவர்களுடைய புகழை நாம் புகழ்ந்து கொண்டே அவர்கள் எல்லா படைப்பினங்களும் ஆக சிறந்த படைப்பாளர், அவர் சிறந்தவர் என்பதை நாம் இந்த உலகிற்கு சொல்லக்கூடிய அந்த வரலாற்றை நாம் அறிந்து கொள்ள பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழு வரலாற்றையும் தெரிந்து கொண்டு அதை நாம் வாழ்வியலில் நடைமுறைப்படுத்தி நாம் நாயகத்தின் முகப்பத்தை பிரியத்தை அடைந்து நாயகத்தோடு சொர்க்கத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த பேறு பெற்ற நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், முஹம்மது ஃபஹீம் மிஸ்பாஹி ஹஸ்ரத் அவர்கள் மீலாது விழாவினுடைய அவசியத்தை பற்றி நமக்கு முன்னால் அழகிய முறையில் எடுத்துரைத்தார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு அபிவிருத்தி நல்குவானாக. அடுத்த.